3 minutes.
Hello நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 10th standard பயிற்சி 1.1ல் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். A into B comma A into A மற்றும் பி இன்ட்டு ஏ காண்கன்னு சொல்லியிருக்காங்க. A is equal to 2 comma -2 comma 3 மற்றும் B is equal to 1 comma -4. இதான் ஃபஸ்ட்டு சம்மு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சம்மாக போடலாம். ஃபஸ்ட்டு ஏ இன்ட்டு பி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள். ஏற்கனவே இதெல்லாம் ஃபஸ்ட்டு சம்மு. இப்போ ஏவோட மதிப்பை எடுத்து எழுதிக்கலாம். 2 comma -2 comma 3 into 1 comma -4. 2 1 டேரெக்டாக இன்ட்டு பண்ணக்கூடாது. 2 இன்ட்டு 1 கிடையாது. இங்கே 2 1 2 இன்ட்டு 1 அப்படின்னு சொல்லி வரும்போது 2 கமா 1 நம்ம போடணும். அதே மாதிரி இதில் உள்ள ஃபஸ்ட் நம்பரும் இதில் உள்ள ரெண்டு நம்பரையும் எடுத்துக்கணும். அடுத்து இதில் உள்ள செகண்ட் நம்பர், இதில் உள்ள ரெண்டு நம்பர், இதில் உள்ள தேர்ட் நம்பர், இதில் உள்ள ரெண்டு நம்பர். ஸோ அதே மாதிரியே 2 comma 1 2 comma -4 -2 comma 1 -2 comma -4 3 comma 1 3 comma -4. Okay, நமக்கு ஏ இன்ட்டு பி கிடச்சிருச்சு. இதை வந்து நம்ம 1ன்னு எடுத்துப்போம். இப்போ ஏ இன்ட்டு ஏ பாருங்கள், 2 comma -2 comma 3 into 2 comma -2 comma 3. So ஏவி ஏவி இன்ட்டு பண்ணும்போது அதே அது கூட இன்ட்டு பண்ணால் அதே பாருங்கள், அப்படியே சேம் தான். இது ஃபஸ்ட் நம்பரை வச்சு இந்த மூணு நம்பரையும் பெருக்கணும். அப்புறம் இந்த செகண்ட் நம்பரை வச்சு இந்த மூணு நம்பரையும் பெருக்கணும். அந்த தேர்ட் நம்பரை வச்சு இந்த மூணு நம்பரையும் பெருக்கணும். நாங்கள் பெருக்கி போட்டிருக்கோம் பாருங்கள். அடுத்து பி இன்ட்டு ஏ பாருங்கள். 1 பியோட மதிப்பு ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க, அப்புறம் ஏவோட மதிப்பு செகண்ட் எழுதிக்கோங்க. எப்பயுமே இங்கே ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்களோ அதான் நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதணும். செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை செகண்டில் தான் எழுதணும். இங்கே மூணு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மூணு லைனாலாம் எழுதிடக்கூடாது. அதை அடுத்த சம் சொல்லித்தரேன். இப்போது அதே மாதிரி 1 comma 2 1 comma -2 1 comma 3 -1 comma 2 -4 comma 2 -4 comma -2 -4 comma 3. இப்போ நமக்கு பி இன்ட்டு ஏ கிடச்சிருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சம்மை போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம செகண்ட் சம் போடலாம். செகண்ட் சம்மில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா AB is equal to பிக்யூன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பிக்யூ இருக்குது, நம்பர்ஸ் இல்லையே, எப்படி போடுறதுன்னு கன்ஃபியூஷன் ஆகிக்க வேண்டாம். ஏ இன்ட்டு பி சமம் பிக்யூ இன்ட்டு பிக்யூ. ஸோ நமக்கு ரெண்டுமே சேம் வேல்யூங்கிறதுனால பிக்யூ இன்ட்டு பிக்யூன்னு வந்திருக்கு. நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஃபஸ்ட்டு அதே சேம் இதை ஒன்றை வச்சு இதை ரெண்டுத்தையும் பெருக்குங்க. பி பி பிக்யூ அப்புறம் கியூபி கியூக்யூ, அவ்வளோதான். அடுத்து ஏ இன்ட்டு ஏ, ஏவோட மதிப்பு பிக்யூ, ஏவோட மதிப்பு பிக்யூ. ஸோ அதே சேம் தான் நமக்கு இங்கே வரும். அடுத்து பி இன்ட்டு ஏ, பியும் ஏவும் சேமுங்கிறதுனால பிக்யூ இன்ட்டு பிக்யூ அதே சேம் தான் இங்கேயும் வரும். ஸோ நமக்கு ஏ பி ரெண்டுமே ஒரே வேல்யூவாக இருந்தால் A into B A into A B into பின்னு வர எல்லாமே சேம் வேல்யூவாக தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து.